உங்க கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு உங்க வீட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க எப்படி எதிர்கொண்டு
அதான் அதை பெருமையா என் மனைவி கிட்ட சொன்னேன், அண்ணன் வந்தாருன்னா ஒரு தேநீர் கொடுத்து விடுன்னு. இல்ல வெயில் நேரத்தை வருவாங்க, நான் மோர் கொடுத்து அனுப்புறேங்கன்னு சொல்லியிருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் புதுசு இல்ல. லட்சக்கணக்கான துப்பாக்கியை கடந்து போய் என் தலைவனை பார்த்துட்டு வந்தவன் நான். எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான், எரியிற செருப்பு 7, 8 அந்த அளவுல இருக்கணும், கொஞ்சம் புதுசா இருக்கணும். முட்டையை வந்து நாட்டுக்கோழி முட்டையா எரிங்க, அது அப்படியே இருந்தா கூட உடஞ்சு போயிடும். கொஞ்சம் ஆம்பளட்டா போட்டு வீசுங்க. அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம், தூக்கலா வெங்காயம், வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு, முடிஞ்சா மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு வீசிடுங்க.
உங்களை எதிர்த்து போராடுறவங்களுக்கு என்ன சார் சொல்ல வரீங்க?
தொடர்ந்து செய்யுங்கிறேன், தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா இப்ப நீங்க எல்லாம் வந்து இதுவரை என்னை இப்படி காட்டினது கிடையாது. இப்ப ஐயா சொல்றாரு தலைப்பு செய்தே நீங்களா, அப்படிலாம் என்னை போட்டது கிடையாது. நான் வந்து 234 தொகுதியில 117 பெண்களை நிறுத்தினேன். தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு 22 பொது தொகுதி கொடுத்தேன், 16 கொடுத்தேன். நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்களுக்கு ஆதிக்குடி குற